ஹலோ வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க எல்லோரும் சேர்ந்து எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போகலாம். அது என்ன ஃபங்க்ஷனுங்கிறது உங்களுக்கு இடையில சொல்லிகிட்டு இருக்கேன் நான். ஒரு சில பேர் வீட்டில் வந்து பிறந்த தேதியை வச்சு பிறந்தநாள் கொண்டாடுவாங்க. இன்னும் ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா பிறந்த நட்சத்திரத்தை வச்சு பிறந்தநாள் கொண்டாடுவாங்க. அதே மாதிரி என் தங்கச்சி வீட்டில் பிறந்த நட்சத்திரத்தை வச்சு தான் பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்கோம். எங்கள் குழந்தை பாருங்கள், அழகாக அந்த சைடு இந்த சைடுன்னு திரும்பி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி எங்கள் தங்கச்சி வீட்டில் வந்து ஆயுள் ஹோமம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குழந்தை வந்துட்டு அம்மாவை பார்த்ததையுமே அம்மா என்னை காப்பாற்றுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. என்னை கொஞ்சம் பாருங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கேப்பில் அவங்களோட பாட்டி வந்துட்டு அழகாக நெத்திச்சுடி அழகாக வச்சு விட்டுட்டாங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஐயர் மாமா வந்து ஹோமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சொந்த பந்தம் உறவினர்கள் எல்லாருமே சேர்ந்து கலந்து வந்து கலந்துருக்காங்க இந்த ஃபங்க்ஷனில். எல்லார் முகத்துலையும் பார்த்தீங்கன்னா நல்லா சந்தோஷம்லாம் இருக்குது. நிறைய குட்டீஸ்லாம் வேறு வந்திருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்துட்டு இந்த கொலுசு யாரோடதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. கொலுசுக்கு சொந்தக்காரங்களும் கொலுசை வாங்கிறாங்க. இன்னொரு குட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தூக்கு கலக்கத்துலேயே இருக்காங்க. இங்கே ஐயர் வந்துட்டு ஹோமம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்க குழந்தை வந்து அழுகிறதுனால எங்கள் தம்பியும் எங்கள் தங்கச்சியும் குழந்தைய சமாதானப்படுத்துகிறாங்க. குழந்தை பாவம் காலையிலே சீக்கிரமாக எந்திரிச்சிட்டாங்களா, அவங்களுக்கு இன்னும் தூக்கம் கலக்கமாக இருக்குது, இன்னும் உள்ள சாப்பிட்றதுக்கு எதுவும் கொடுக்கல. அதனால் பாப்பா கொஞ்சம் அழுதுகிட்டே இருக்காங்க. ஐயர் ஹோமத்தெல்லாம் முடிச்சுட்டு தீபாராதனை காமிக்கிறாங்க. தீபாராதனை காமிச்சிக்கிட்டே இந்தாங்க நீங்களும் தீபாராதனை காமிங்க சாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட தட்டை கொடுக்குறாங்க. அவங்களும் வந்துட்டு தட்டை வாங்கிட்டு தீபாராதனை காமிக்கிறாங்க. தீபாராதனை காமிச்சிட்டு சாமி கும்பிட்டுக்கிறாங்க. சாமி கும்பிட்டுட்டு உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் தீபா ஆயுள் ஹோமம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா கீழே எனக்கு கமெண்டில் சொல்லிடுங்க. தீபாராதனை காமிச்சு முடிச்சுட்டு அவங்க சாமி கும்பிட்டுக்கிறாங்க. அப்புறம் அந்த பூவை அர்ச்சனையை வந்துட்டு சாமிக்கு போட சொல்கிறாங்க. அவங்களும் சாமிக்கு வந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு அர்ச்சனையை சாமிக்கு போடுறாங்க. சாமி போட்டு இன்னும் வேறு என்னென்ன டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நானும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் நான். சரி ஓகே, அப்படியே கொஞ்சம் ஃபோனை அப்படியே ரைட் சைடாக கொஞ்சம் திருப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொஞ்சம் அப்படியே ரைட்டாக திருப்புறோம். நீங்களே என் கூடயே சேர்ந்து ட்ராவல் பண்ணி வாங்க. அந்த சைடு அப்படியே ரைட்டாக திரும்பினா அப்படியே அவ்வளோ க்யூட்டாக அழகாக ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்காங்க எங்கள் சிஸ்டர். அங்கே பாருங்கள், first month, second month, third month, fourth month, fifth month, sixth month, seventh month, eighth month, ninth month, tenth month, eleventh month, twelfth month, இப்படி எல்லா மாதமுமே அழகாக க்யூட்டாக ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. எங்கள் செல்ல குட்டியோட பேர் என்ன தெரியுமா உங்களுக்கு? சிவாத்மிகா. நீங்களும் சேர்த்து அவங்களுக்கு ஒரு வாழ்த்து விஷ் பண்ணிடுங்க. அங்கே பாருங்கள், ஒவ்வொரு ஃபோட்டோலும் எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க பாருங்கள். நானும் போஸ்ட் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ஃபோட்டோலையும் போஸ்ட் கொடுத்துருக்காங்க. பார்க்க பார்க்கவே நமக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஒவ்வொரு ஃபோட்டோவும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குது. ஒவ்வொரு எல்லா ஃபோட்டோலையும் பார்த்தீங்கன்னா நல்லா சிரிச்சுக்கிட்டு ஸ்மைலிங் ஃபேஸோடு இருக்காங்க. நமக்கு இந்த ஃபோட்டோலாம் பார்க்குறதுக்கு இந்த ரெண்டு கண்ணு பத்தாது அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கே இருக்குது. அங்கே பாருங்கள், என்ன ஒரு சிரிப்போடு இருக்காங்கன்னு பாருங்கள். எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்குது, எப்படிலாம் நம்ம குட்டி வந்துட்டு இவ்வளோ ஒரு அழகாக போஸ் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா எங்கள் சிஸ்டரும் எங்கள் தம்பியும் சேர்ந்து அம்மா அப்பா காலில் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. வாழ்த்து வாங்கிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்போ எல்லாத்துக்கும் என்ன ரெடி ஆகிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு குளிக்க வச்சுட்டு போகிறதுக்கான ட்ரெஸ்ஸை கொடுத்துட்ருக்காங்க. குழந்தை வந்து இப்போயே அழுக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அதுக்குள்ளே வந்து நாங்கள் சீக்கிரம் வெளியே குளிக்க கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ட்ரெஸ்ஸை கொண்டு போய் அங்கே வைங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வந்துட்டு இங்கே வைங்க அங்கே வைங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே என் தங்கச்சி இருந்துட்டு நீங்கள் அங்கே ரூமில் வைங்க, நாங்கள் குளிச்சுட்டு வந்து அங்கேயே மாற்றிக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, கொஞ்சம் எங்களுக்கும் இந்த ஃபோட்டோவுக்கு கொஞ்சம் போஸ் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி நானும் ரொம்ப நேரமாக கெஞ்சிக்கிட்டே இருக்கேன். எங்களை வந்து யாரும் கண்டுக்கிற மாதிரி இல்லை. அதுக்குள்ளே எங்கள் அத்தை வந்துட்டு கொஞ்சம் ரெண்டு பேத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. எங்களுக்கு சேர்த்து ஒரு ஒரு ஃபோட்டோக்கு போஸ் கொடுத்துட்டாங்க. ஒரு ஸ்மைல் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் லாஸ்ட் ஒரு ஸ்மைல் பண்ணுறாங்க. எங்கள் சித்தி பொண்ணு வந்துங்க பாருங்க, க்யூட்டாக ஒரு ஹாய் சொல்கிறாங்க. நீங்களும் ஒரு ஹாய் சொல்லிடுங்க. அங்கே அடுத்தது எங்கள் நாத்தனார் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். அவங்களும் ஹாய் சொல்லிட்டாங்க. எல்லாருமே ரெடியாகி எங்கே கிளம்பிட்டு இருக்காங்க, நீங்களும் எங்கள் கூடயே வாங்க, வந்தால் தான் உங்களுக்கு தெரியும். அங்கே பாருங்கள், எங்கள் குழந்தைனார் வந்து ரெடி ஆகிட்டே இருக்காங்க. அவங்க குழந்தைய வந்து குளிக்க வைக்க தயாராகிட்டு இருக்காங்க. இங்கேருந்து இங்கே பாருங்கள், அவங்க தாத்தா எல்லாருமே சேர்த்து முத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. அச்சோ என்னை விட்டுடுங்க அப்படிங்கிற மாதிரி எங்கள் குழந்தை அழுதுகிட்டு அவங்க பாட்டிக்கிட்ட போய் ஒட்டிக்கிட்டாங்க. ஏன்னா இப்போ குளிக்க வைக்க போகிறாங்களா, குளிக்க வைக்கும் போது எல்லா குழந்தையுமே அழுக தானே செய்யும். குளிக்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எங்கள் பாப்பா இருந்துக்கிட்டு நான் சமாதானப்படுத்துகிறேன்னு சொல்லிட்டு அம்மா என்கிட்ட கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பா குழந்தைய வாங்கி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. பாப்பா குளிக்க வைக்கிறதுக்கு அந்த சல்லடை வேணுமா, அதுக்குள்ளே அவங்க அப்பா வந்துட்டு ரெடியாகி உட்காந்துட்டாங்க. ரெடியானதுக்கப்புறம் அங்கே பாருங்கள், நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இன்னொருத்தவங்க இடையில வந்துட்டு ஒருத்தவங்க வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. சரி ஓகே, நீங்களும் சேர்ந்துட்டு வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லியாச்சு. என் தங்கச்சி வந்துட்டு கொஞ்சம் ப்ரிகாஷன் எல்லாமே ரெடி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா குழந்தைக்கு குளிக்க வைக்கும் போது காதில் மூக்குலலாம் தண்ணி போயிடும் அப்படி இல்லையா, அதனால வந்துட்டு எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தண்ணியில் வந்துட்டு அந்த சுடு தண்ணியில் வந்து ஹோமம் பண்ண தண்ணியை வந்து மிக்ஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. எங்கள் அம்மா வந்து அங்கே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே ஐயர் வந்துட்டு ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொல்லி ஒரு மந்திரத்தெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பாப்பா தலையில் கொஞ்சமாக பூவை வச்சுட்டு ஹோமம் பண்ண பூவை வந்து பாப்பா கழுத்தில் போட்டு விட்டுருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து வாங்க பாப்பா காதெல்லாம் மூடிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் பாப்பா சொல்லிக்கிட்டு இருக்கா. தண்ணி போகாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதில் இன்னொரு ஒருத்தவங்க வந்து சல்லடையை வந்து பாப்பா தலையில் வச்சு தான் அது வழியாக தான் தண்ணி ஊற்றணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயர் வந்துட்டு எங்கள் தம்பி மேலேயும் சரி எங்கள் குட்டி அழகி மேலேயும் சேர்த்து கொஞ்சம் ஒரு சில மந்திரத்தெல்லாம் சொல்லி ஆயில் நீண்ட ஆயுஷ் ஆயிலோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லி முடிச்சுட்டு அவங்க நவுந்துட்டாங்க. அந்த தண்ணியை வந்து சுடுதண்ணில் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணது எல்லாருமே சேர்ந்து வந்துட்டு நீங்களாம் தண்ணி ஊற்றுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒவ்வொருத்தராக வந்து ஊற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே ஊற்றுறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. அங்கே தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சதுமே எங்கள் குழந்தை வந்து பயங்கரமாக அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பாருங்கள் என்ன ஒரு அழுகையாக அழுதுகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நல்லா, ஆனால் பரவாயில்ல, நல்ல ஒரு பாதுகாப்போட தான் தண்ணி ஊற்றுறாங்க. குழந்தைய எப்படியாவது சமாதானப்படுத்தணுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குழந்தைனார் என்ன பண்ணுறாருன்னா காலையிலேயே தையல் மிஷின் ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. ஏன் நான் கொஞ்சம் வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துக்கிட்டு இருக்க வீடியோக்கு இடையில வந்து இன்னொரு பையன் வந்து கையை குறுக்கு வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நான் தெளிவாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன், நான் நம்புகிறேன். நான் நீங்களும் எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ஆயில் ஹோமம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத எனக்கு கொஞ்சம் கமெண்ட்ல மறக்காமல் சொல்லிடுங்க. அங்கே பாருங்கள் எங்கள் தம்பி பாருங்கள் காலையிலேயே தண்ணி மிஷின் ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. எப்படியாவது சமாதானப்படுத்தணும்னு பார்க்குறாங்க. எப்படி குழந்தை சமாதானம் ஆகுறதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி குழந்தை கண்டினியூவாக அழுதுகிட்டே இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்காங்க.
இங்கே வந்து ஒவ்வொருத்தராக தண்ணி ஊற்ற செய்யணும்ல, அதனால் ஒவ்வொருத்தராக ஊற்றிக்கிட்டே இருக்காங்க. அங்கே பாருங்கள், எங்கள் பாப்பா வந்துட்டு என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்கிற மாதிரி எல்லோரும் அழுதுகிட்டே இருக்காங்க. ஆனால் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி ஊற்றி முடிச்சதும் அவ்வளோதாங்க. இந்த தண்ணி ஊற்றுறதாங்க இந்த ஃபங்க்ஷனே கிராண்டாக பண்ணுறது. தண்ணி ஊற்றி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு போய் குளிக்க வச்சு நல்லா தோ துவட்டிட்டு நல்லா புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அழகாக எல்லா சொந்த பந்தவங்க எல்லா பேருமே வந்தவங்களாம் பாப்பாவுக்கு பரிசு பொருள்லாம் கொடுத்தாங்க. காசு வச்சு கொடுக்கணும், காசு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாரோட ஆசீர்வாதமும் எங்கள் குழந்தைக்கு கிடச்சிருக்கும் நாங்கள் நம்புகிறோம். எல்லா பேருமே இந்த வீடியோ லைவ் பார்த்ததுக்காக நான் ரொம்ப thanks சொல்கிறேன். யார் யார் வீட்டில் வந்துட்டு நட்சத்திரப்படி பிறந்தநாள் கொண்டாடுவீங்க அப்படின்னா எனக்கு எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை எங்கள் வீட்டில் வந்து பிறந்த தேதியை வச்சு தான் பர்த்டே கொண்டாடுவோம் அப்படின்னா நோன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் எனக்கு ஆன்சர் பண்ணுங்கள். பாய், thank you.